வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது என்னுடைய கிரேப்ஸ் தோட்டம். தோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 3 வருஷம் இது நட்டு. இப்போ பார்க்குறீங்க இந்த கிரேப்ஸுகளை. இந்த முறை காய்ச்சிருக்கு, கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கு. நீ அடுத்தடுத்த முறை எல்லாம் காய்க்கும். இப்போ பாருங்க, இது என்ன நிறமாக வந்திருக்கண்டு. இதை விட என்ன ஒரு நிறம் கிடக்கு, பச்சை. இது பச்சை, இது சிவப்பு மாதிரி இப்படி நல்லா பழுத்து கொண்டு இருக்குது. இந்த இதை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் நீங்களும் இப்படியான தோட்டங்கள் செய்யலாம். இதெல்லாம் கடையில் இது இந்த கண்டுகளெல்லாம் வேண்டலாம். வேண்டி வைக்கலண்டா 3 வருஷத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். 3 வருஷத்தால் நீங்களும் இப்படி கிரேப்ஸ் எல்லாம் பிடுங்குவீங்க. நீங்கள் அதோட இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறேன்டால் நெடுக பார்க்கணுமென்றால் DK Kamakkaran அடிக்கிறேன்டால் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் கன பேர் எங்களுக்கு நல்ல ஆதரவு தந்திருக்கிறீர்கள். அதே மாதிரி எங்களுக்கு நெடுக ஆதரவு தாருங்கோ. நாங்கள் எங்கட தோட்டத்தை நாங்கள் போட்டுக்கொண்டு இருப்போம். வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வெங்காயம் பிடுங்க போகிறோம். வெங்காயம் பிடுங்க போகிறோம். நீங்கள் முதல் இப்போ வெங்காயத்தை பாருங்க. நாங்கள் பிறகு பிடுங்கி போட்டு பிறகு காட்டுறோம். நான் இப்போ வெங்காயம் பிடுங்க போகிறோம். நீங்கள் பாருங்க. இது வெங்காயம் இன்றைக்கு இது பிடுங்குறத பாருங்க. இது ஒரு சாதி வெங்காயம், ஒரு சப்பட்டை வெங்காயம் மாதிரி. இந்த வெங்காயத்தை பாருங்க, ஒரு சின்ன வெங்காயம். நான் பிறகு உங்களுக்கு பிடுங்கி போட்டு நான் வடிவ வீடியோவை காட்டுறேன் உங்களுக்கு. வணக்கம். நாங்கள் இப்போ வெங்காயம் பிடுங்க போகிறோம், நாட்டு வெங்காயம். நீங்கள் இப்போ பிடுங்குறத பாருங்க. அப்புறம் வெள்ளை வெங்காயம் பிடுங்க போகிறோம். இது பாருங்க.
இது நாட்டு வெங்காயம் பாருங்கள், இந்த பெருசாக வந்திருக்கண்டு பாருங்க. இங்கே பாருங்க, இல்லை ஒன்று தான் பிடுங்க. இங்கே பாருங்க, ஒன்று தான் நட்ட பாருங்க, எத்தனை வெங்காயம் வந்திருக்கண்டு பாருங்க. இப்போ பாருங்க. நாட்டு வெங்காயம். நான் புறா உங்களுக்கு வடிவா எல்லாம் பிடுங்கி போட்டு பிறகு நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெங்காயம் இருக்குது. நான் இப்போ பிடுங்க போகிறேன். நீங்கள் இப்போ பாருங்க. வா, இது வெள்ளை வெங்காயம். 3-4 சாதி வெங்காயம் நான் வித்தியாசம் வித்தியாசமாக நட்டேன். நான் இங்கே பாருங்கள், இந்த பெரிய வெங்காயம் உண்டு. இது வெள்ளை வெங்காயம். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு பிறகு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு காட்டுறேன். வெங்காயத்தை பாருங்க, வெள்ளை வெங்காயம். இது வித்தியாசம் வித்தியாசமான வெங்காயங்கள் நட்டது. பாருங்க. ஓகே. வணக்கம். நீங்கள் அடை பார்த்திருப்பீர்கள், எங்களோட வெங்காயம் நான் பிடுங்கினான். அப்போ வெங்காயம் எல்லாம் பிடுங்கி முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், இது வெள்ளை வெங்காயம். அப்படியே பார்த்துண்டு வாரியல் வெள்ளை. அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னா மற்ற வெங்காயம் நார்மலாக கறியலுக்கு போடுற இந்த வெங்காயமா. இதிலெல்லாம் கறிகளுக்கு நார்மலாக இந்த கடைகளில் பண்ணுற வெங்காயம் இதுகள். அடுத்தது பார்க்க போறீர்கள் நீங்கள் இப்போ இது நாட்டு வெங்காயம். அதில் கொஞ்சம் நட்டேன். அப்போ எல்லாம் நாங்கள் பிடுங்கிட்டோம். இனி மழைக்காலம்தான், இனி குளிர் வந்துடும். அப்போ இனி ஒன்றுமே சரி வராது. அப்போ நாங்கள் பிடுங்குறோம். இப்படியே பாருங்க, இந்த தக்காளிகள் ரீகூஸ்கையும் பாருங்க, அப்படியே தக்காளிகள் எல்லாம் இருக்குது. இது என்ன ஒரு மாதத்துக்கு இருக்குமென்று நினைக்கிறேன். இந்த ரீயூஸ்க்கு நிற்கிற தக்காளிகள் இதெல்லாம் என்ன ஒரு மாதத்துக்கு நிற்கும். அங்கால முழுக்க எல்லாம் போட்டு போடும். இதில் பாருங்கள், இந்த வெளியில் நிற்கிற மிளகாய் கன்றுகள்.
நீங்களும் இப்படி தோட்டங்கள் செய்யலாம். நல்ல பூக்களாக கிடக்கு. ஆனால் இனி இந்த பூக்கள் எல்லாம் எங்களுக்கு இனி காய்க்காது. என்னட்டா இது குளிர் வந்துட்டுது. வந்தோடனே இனி எல்லாம் செத்து போடும். நீங்களும் என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. DK Kamakkaran என்று அடிச்சீங்களென்றால் இங்கே இந்த வீடியோக்கள் பார்க்கலாம். மற்றது இது போடுறது, நீங்களும் சின்ன சின்ன தோட்டங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களோட தேவைக்கு நீங்கள் எல்லாம் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். நன்றி, வணக்கம். DK கமக்காரனை மறந்துடாதீங்கோ. அடிக்கடி DK கமக்காரனை பாருங்கோ. நன்றி, வணக்கம்.